அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
நீங்கள் உங்களின் எப்பகுதியை மகிழ்ச்சியாக வைத்திருக்க விரும்புகிறீர்கள் என்று இன்று ஒரு தீர்மானம் எடுக்க வேண்டும். நீங்கள் உள்ளார்ந்த மனிதனை மகிழ்ச்சியாக வைத்திருக்க விரும்புகிறீர்களா? உங்களுக்கு மனமகிழ்ச்சியும் மன அமைதியும் மன நிறைவும் வேண்டுமா? உங்களுக்கு ஆன்ம நிறைவு வேண்டுமா? வேதம் அதனை கொடுத்த ஆத்மா என்கிறது. உங்கள் ஆத்மா பரிபூரணப்பட வேண்டுமா? அல்லது என்றுமே உங்கள் சரீர இச்சைக்கு இரையாக போகிறீர்களா? நாம் நம் சரீரத்தை திருப்திப்படுத்தலாம். நம் உணர்வு பரிதாபமும் சூன்யமுமாய் ஆகிவிடும். அல்லது ஆரம்பத்தில் ஒருவேளை நம் மாம்சமோ மகிழ்ச்சியாக இல்லை என்றாலும் நாம் தேவனுடைய சித்தத்தில் இருக்கிறோம் என்பதை முழுமையாக அறிந்து நாம் நம் உணர்வை திருப்திப்படுத்தக்கூடும். நான் அறிவேன், அறிவேன், அறிவேன் இன்று நான் கொண்டுள்ள இறைவார்த்தை இங்குள்ள மக்களுக்காகவும் இதை டிவியில் காணப்போகும் மக்களுக்காகவும் என்பதை. மேலும் நீங்கள் இந்த எல்லைக்கு என்றுமே சென்றதில்லையோ அல்லது சென்றிருக்கிறீர்களோ, உங்களுக்கு சிறு சிறு திருத்தங்கள் தேவை. இது உங்களுக்கென்றே நான் நம்புகிறேன். நீங்கள் நான் உண்மையிலேயே மனநிறைவோடு இருக்கிறேனா, சந்தோஷமாக இருக்கிறேனா, திருப்தியோடு இருக்கிறேனா என்று பட்டியலிட்டு, நான் அவ்வாறு இல்லை என்றால் அப்போது என் வாழ்க்கையில் அப்படி என்னதான் குறை? அது இந்த நபரா, அந்த நபரா, என் தேவை இதுவா அதுவா, அல்லது வேறு ஏதோ என்பதாலா, அல்லது கர்த்தர் என்னிடம் செய்ய சொன்னதை செய்வதில் நான் முனைப்பாக இருக்க வேண்டுமோ என்று கூறுங்கள். கடந்த முப்பத்தைந்து ஆண்டுகளாக எனக்கு மிகுதியாக கிடைக்காதவற்றுள் ஒன்று நேரம். ஏனென்றால் நான் கடுமையாக உழைக்கிறேன். இப்போது நான் என் வாழ்க்கையை வெகு சிறப்பாக அமைத்துக் கொண்டேன். சிலவற்றை நான் துண்டித்து விட்டேன். நான் என் அழைப்பு என்று விசுவாசிப்பவற்றின் அத்தியாவசியமானவற்றில் என்னை ஈடுபடுத்தி வைக்கிறேன். எனவே முன்பை விட இப்போது எனக்கு நிறைய நேரம் உண்டு. ஆனால் அதில் நான் சிறிது சுயநலத்தோடு இருக்கிறேன் என்பதை கண்டுகொண்டேன். ஏனென்றால் சிறிது காலம் அதை நான் பெரிதும் சாதகமாக்கிக் கொள்ளவில்லை. இப்போதோ நான் என் நேரத்தோடு விளையாடாதே என்பது போலானேன். சிறிது நேரத்துக்காக முப்பத்தைந்து ஆண்டுகள் நான் காத்திருந்துள்ளேன். நான் என் நேரத்தை கொண்டு நான் செய்ய விரும்புவதை செய்யப் போகிறேன். நிச்சயம் தேவன் அதற்கு சம்மதிக்கப் போவதில்லை. எனவே நான் சுற்றிலும் பார்க்கும் போதெல்லாம் அவர் என் விரலால் என் நேரத்தை சுட்டிக்காட்டுகிறார். சென்ற வாரம் ஒரு நாள் நான் என் ஜெப வேளையில் இருந்தேன். ஓ தேவனே, தயை கூர்ந்து என்னை பயன்படுத்தும் ஆண்டவரே. கர்த்தாவே, நான் உதவும்படியான ஒருவரை என்று என் பாதையில் வையும். தேவனே, என்னை பயன்படுத்தும்படி விரும்புகிறேன். இல்லை என்றால் நான் மகிழ்ச்சியாக இருக்க முடியாது. நன்றி ஆண்டவரே. நான் திட்டமிட்டிருந்தேன். ஷாப்பிங் சென்று கொண்டிருந்தேன். முதல் அங்காடிக்கு சென்றேன். நீங்களே <laughs> ஆ, நீங்க ஹாஸ்பிட்டலில் இருக்கீங்களா? ஆ, உங்க ஹஸ்பண்ட் வந்து உங்களை கூட்டிகிட்டு போக முடியாது. ஏன்னா அவர் வேலையில் இருந்தாகணும். ஏன்னா நீங்கள் அநேக முறை ஹாஸ்பிட்டலில் இருந்திருக்கீங்க. அவர் தனக்குள்ள எல்லா லீவையும் ஏற்கனவே எடுத்துட்டாரு. ஆ ஆ நீங்கள் எப்படி வீட்டுக்கு போக போகிறீங்க? <laughs> புரிகிறதா? நான் செய்து கொண்டிருந்ததை நான் நிறுத்த விரும்பவில்லை. ஆயினும் பாதங்கள் கழுவுவதில் கருத்தாக உள்ளேன். புரிகிறதா? பாதங்கள் கழுவுவதில் நான் கருத்தாய் உள்ளேன். சொல்லப்போனால் நான் உங்களுக்கு ஒரு சவாலாகவே கூறப்போகிறேன். நீங்கள் ஒரு புனித புரட்சி மேற்கொண்டு சிறியதொரு குறிப்பேடு வைத்துக் கொண்டு பாதங்கள் கழுவ எத்தனை ஆக்கப்பூர்வமான வழிகளை காண முடியும் என்று பாருங்கள். ம், நீங்க இதை விட சத்தமா கைத்தட்டலாம். ஏன்னா இதை நீங்க அடையும் வரை நான் ஓயப்படுவேன். ஒரு திருமணத்தில் இது எவ்வாறு சாத்தியம் என்பதை காண்பிக்கிறேன். சென்ற வாரம் ஒரு நாள் நாள் முழுவதும் நான் வேலை செய்து கொண்டிருந்தேன். தேவ் வெளியே சென்று கால்ஃப் விளையாடி கொண்டிருந்தார். அது நடக்கத்தான் செய்கிறது. எனவே நான் வீட்டுக்கு சென்று உணவு அருந்தினேன். அவர் இன்னமும் சாப்பிடவில்லை. ஆகையால் என்னோடு சேர்ந்து ஒரு மூவி பார்க்க வருமாறு அவரை வற்புறுத்தினேன். அவர் குளிக்க செல்லப் போகிறார். அவர் கூறினார், இதோ பார், முதல்ல நான் என்ன சாப்பிட்றதுன்னு முடிவு பண்ணி சாப்பிடணும். அதாவது நாங்கள் அப்படித்தான் நடந்து கொள்வது வழக்கம் தெரியுமா? நான் எனக்கு பிடித்ததை சாப்பிடுவேன், அவர் அவருடைய இதை முடிவு செய்வார். குறிப்பாக நாங்கள் ஒரே நேரத்தில் அங்கே இல்லை என்றால். எனவே நான் இதை கொஞ்சம் எடுத்துக்கொண்டேன். அதையே அவருக்கும் கொஞ்சம் கொடுக்க தீர்மானித்தேன். நான் எல்லாவற்றையும் தயாராக வைத்தேன். அவர் அதை செய்ய வேண்டும் என்ற சிந்தனையில் வெளியே வந்தார். அவர், ஓ டார்லிங், அது ரொம்ப அருமை என்றார். நான் அவருக்காக அனைத்தையும் மேஜை மேல் வைத்திருந்தேன். குடிக்கவும் இதையே வைத்திருந்தேன். அவர் செய்ய வேண்டி இருந்ததெல்லாம் சென்று உட்கார வேண்டும். உட்கார்ந்தார். நான் அவர் பாதங்களை கழுவவில்லை, நான் அவர் தலையை கழுவினேன் முழுவதுமாக. அது ஒரு பரிபூர்ண உணவு. மேலும் எனக்கு அது சுகமாக இருந்தது. அகந்தையான ஒரு விஷயமாக அல்ல, ஆனால் இதமாக இருக்கிறது. தெரியுமா, நான் அதை செய்ய போவதில்லை. அவர் கால்ஃப் விளையாடினார், நான் வேலை செய்தேன். அவருக்கு வேண்டிய உணவை அவரே முடிவு செய்யட்டும் என்று இருந்திருந்தால் மகிழ்ச்சி அடைந்திருக்க மாட்டேன். உங்களில் எவருக்கும் இனி அத்தகைய ஒரு எண்ணம் வரவே வராது. நீங்கள் பெற்றிடும் எண்ணம் அது அல்ல என்பது எனக்கு தெரியும். ஆனால் இன்னும் கூட சில சமயம் அந்த எண்ணத்தோடு இருக்கிறேன். ஆனால் எனக்கு தெரியும் நீங்க அப்படி இல்லை. எனவே காலை வேளையில் நான் காஃபி அருந்துவேன். இந்த இரண்டு ஹோல் கிரெயின் கிரேஹம் கிரேக்கர் போன்றதை அந்த அளவு எடுத்து அதன் மேல் ஆல்மண்ட் பட்டர் சிறிதளவு தேனும் வைத்து உண்பேன். அதுதான் நான் ஜெபிக்கையில் செய்வேன். எனவே நான் எழுந்த காலையில் என் காஃபியை தயாரிப்பேன். அடுத்த நாள் காலை தேவ் வெளியே வந்தார். அவர் வெளியே விடியற்காலமே சென்றிடுவார். நான் கூறினேன், நான் எனக்காக கிரேக்கர்ஸ் எவ்வளோ தயாரிக்கணும், நான் வந்ததே அதுக்கு தான் என்றார்.
இப்போது மெய்யாகவே மெய்யாகவே பிறர் உங்களுக்கு செய்ய வேண்டும் என்று விரும்புவதை நீங்கள் அவர்களுக்கு செய்யுங்கள். நீங்கள் முதல் சில அடிகளை எடுத்து வைத்தால் நீங்கள் உங்கள் வீட்டில் காரியங்களை புரட்டி போடலாம். நான் சொல்வது, நீங்கள் உங்கள் வீட்டில் காரியங்களை புரட்டி போடலாம். நீங்கள் உங்கள் வீட்டில் காரியங்களை புரட்டி போட முடியும் என்று நான் சொல்கிறேன். டிவி மூலமும் பார்த்துக் கொண்டிருக்கும் உங்கள் அனைவரிடமும் பேசிக் கொண்டிருக்கிறேன். உங்களை நான் அங்கே பார்ப்பதில்லை என்று நினைப்பதில்லையா? நீங்கள் நினைப்பதில்லை. நீங்கள் இந்த சேனலை ஆஃப் செய்கிறீர்கள். உங்களுக்கு தேவையானதையும் நான் கூறுகிறேன், அதை கேட்க விரும்புவதில்லை. இப்போது வந்து கொண்டிருப்பதை நான் கேட்க முடியுது. அதை நான் செய்ய போறேன்னா, நான் அதை செஞ்சேன்னா அவன் என்னை மிதிச்சு செல்ல போறான், அதை செய்யறதை தவிர எனக்கு வேற வழி இல்லை என்று நினைப்பீர்களே. ஆனால் அப்படியானால் நான் சொல்லக்கூடியதெல்லாம் அவ்வாறே செய்து அவதிப்படுங்கள். வேறு என்னதான் செய்வதென்று எனக்கு தெரியவில்லை. நான் எல்லா வழியும் முயற்சித்து விட்டேன். இந்த வழி மட்டுமே வேலை செய்கிறது. நாம் சபையிலிருந்து வெளியே வந்ததும் வீட்டுக்கு செல்லும் வழியெல்லாம் நம் குடும்பத்தாரோடு சண்டையிட்டு போகிறோம் என்றால், வாரந்தோறும் வந்து சொகுசு பெஞ்சில் அமர்ந்திருப்பதால் நமக்கு என்ன பயன்? பிறகு வீட்டுக்கு செல்கிறீர்கள், பிற்பகல் முழுவதும் உங்களையே நொந்து கொள்கிறீர்கள். எல்லோரும் செய்ய வேண்டும் என்று நீங்கள் விரும்புவதை அவர்கள் செய்வதில்லை. நாம் திரும்ப யோவான் பதிமூன்றுக்கு செல்வோம். நான் ஒழுங்காக நடந்து கொள்ளப் போகிறேன். பஸ்கா பண்டிகைக்கு முன்னே இயேசு உலகத்தை விட்டு பிதாவினிடத்திற்கு போக முடியாது தம்முடைய வேளை வந்ததென்று அறிந்து, தாம் இவ்வுலகத்தில் இருக்கிற தம்முடையவர்களிடத்தில் அன்பு வைத்தபடியே முடிவு பரியந்தமும் அவர்களிடத்தில் அன்பு வைத்தார். பாதங்கள் கழுவுவது எவ்வாறென்று அவர் அவர்களுக்கு கற்பிக்கப் போகிறார். நான் உங்களுக்கு செய்யக்கூடிய மிகச்சிறந்த காரியம் இதுவே. யூதாஸ் காரியோத்து அவரை காட்டிக் கொடுக்கும்படி பிசாசானவன் அவன் இருதயத்தை தூண்டிய பின்பு அவர்கள் போஜனம் பண்ணி கொண்டிருக்கையில் தம் கையில் பிதா எல்லாவற்றையும் ஒப்புக் கொடுத்தார் என்பதையும் தாம் தேவனிடத்திலிருந்து வந்ததையும் தேவனிடத்திற்கு போகிறதையும் இயேசு அறிந்து போஜனத்தை விட்டெழுந்து வஸ்திரங்களை கழற்றி வைத்து ஒரு சீலையை எடுத்து அரையில் கட்டிக்கொண்டார். அறையே அதிர்ச்சியில் உறைந்தது. அவர் என்ன செய்கிறார்? பின்பு அவர் பாத்திரத்தில் தண்ணீர் வார்த்து சீஷருடைய கால்களை கழுவவும் தாம் கட்டிக்கொண்டிருந்த சேவக சீலையினால் துடைக்கவும் தொடங்கினார். அவர் சீமோன் பேதுருவிடத்தில் வந்தபோது அவன் அவரை நோக்கி, ஆண்டவரே, நீர் என் கால்களை கழுவலாமா? என் பாதங்களை நீர் கழுவுவது முறையா என்றான். என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது ஏன் அவர் அவ்வாறு உணர்ந்தார் என்று. நான் நினைக்கிறேன் அது பேதுருவிடமிருந்து எழுந்த நல்லதொரு செயல் என்று. இயேசு கூறியது போல், நான் செய்வது இன்னதென்று இப்பொழுது நீ அறியாய், இனிமேல் அறிவாய். பேதுரு அவரை நோக்கி, நீர் ஒரு காலம் என் கால்களை கழுவக்கூடாது என்றான். எவ்வாறு பாதங்களை கழுவுவது என்று மட்டுமல்லாமல் ஒருவர் உங்கள் கால்களை கழுவ முற்படும் போது அதை எவ்வாறு ஏற்பதென்றும் நீங்கள் கற்க வேண்டும். எழுச்சி கொள்ளுங்கள் நண்பர்களே, அங்கே உள்ள உங்கள் யாவரையுமே காண்கிறேன். நீங்கள் அங்கே இருப்பதை நான் அறிவேன். நான் உங்களுக்கும் தான் போதிக்கிறேன்.
பேதுரு அவரை நோக்கி, நீர் ஒரு காலம் என் கால்களை கழுவப்படாது என்றான். இயேசு அவரிடம், நான் உன்னை கழுவாவிட்டால் என்னிடத்தில் உனக்கு பங்கில்லை, என்னுடன் உனக்கு தோழமை இல்லை என்றார். என்னவென்று சொல்கிறேன், என் வாழ்க்கையில் எனக்கு ஒருதலை பட்ச உறவுகள் ஏராளம் இருந்தது. என்னை பயன்படுத்தி கொண்ட மக்கள் அவர்கள் எடுத்தார்களே அன்றி எதையும் திரும்ப வைக்கவில்லை. ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு அது என்னை அலுத்து போக செய்தது. நான் யோசித்தேன், ஒன்று உண்மையான நண்பர்களை பெற வேண்டும் அல்லது ஒருவருமே தேவையில்லை. நான் எடுப்போருடன் திரியப்போவது இல்லை, பயன்படுத்திக் கொள்வோருடன் நான் சுற்றப்போவதில்லை. அவர்களுக்கு உதவும்படி, அவர்களுக்கு எடுத்துக்காட்டாய் விளங்கும்படி அவர்களோடு நீண்ட நேரம் செலவிடுவேன். அது செயலில் இல்லை என்றால் நம்மிடம் இருப்பது உண்மையான உறவே அல்ல. ஆகவே அன்பு கற்பனை கோட்பாடல்ல, அது வெற்று பேச்சும் அல்ல, பிரசங்கமும் அல்ல. எல்லோரும் ஆமேன் கூறிவிட்டு வீட்டுக்கு சென்றதும் ஒன்றும் செய்யாதிருப்பதற்கு. சபை, நாம் என்றும் எதையும் பெறப்போவதில்லை, ஆனால் இதை நாம் பெற்றே ஆக வேண்டும். உங்களுக்கு புரிகிறதா? புரிந்து கொள்ளுங்கள், இதை நாம் பெற்றே ஆக வேண்டும். வெறுமனே ஒரு ஆமேன் சொல்லிவிட்டு சிஸ்டர் ஜாய்ஸ் என்று அருமையாக பிரசங்கம் செய்தார்கள் என்று சொல்வதல்ல. இதை நாம் பெற்றே ஆக வேண்டும். நீங்கள் இங்கிருந்து வெளியே சென்று என் தேவனே எனக்கு உதவி தேவை, எனக்கு கற்பியும் என்று கூறத் தொடங்க வேண்டும். அன்பு குறித்து உங்கள் கையில் கிடைக்கும் புத்தகத்தை வாசியுங்கள். அன்பு குறித்தும் பிறருக்கு உதவுவது குறித்தும் ஒரு பணிவிடைக்காரராக இருப்பது குறித்தும் பைபிளில் நீங்கள் காணக்கூடிய வாசகங்கள் யாவற்றையும் எடுத்து கையால் எழுதி வையுங்கள். இம்முறை உங்கள் கம்ப்யூட்டரை பயன்படுத்தாதீர்கள், கைப்பட எழுதுங்கள். அமர்ந்து அதை செய்வதால் உங்களுக்குள் சிறப்பாக பதியும், அதற்கு அதிக நேரமாகும். மேலும் அவற்றை படியுங்கள், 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 படியுங்கள். இன்னும் கூட ஒவ்வொரு நாளும் நான் அன்பு நடையை பயில்கிறேன். இன்றைக்கு சுமார் பதினைந்து ஆண்டுகளாக அதை நான் செய்து வருகிறேன். நான் ஆன்மீக யுத்த கருத்தரங்கில் எல்லா ஒவ்வொரு வாரமும் கலந்து கொண்டு போவதை விட இப்போது அன்பில் முதிர்ச்சி காணும் இவ்வேளையில் சாத்தானோடு எனக்கு தொல்லையே இல்லை என்றே கூறலாம். அப்போது பலரை நான் நேசிக்காத ஒருபுறம் இருக்க அவர்கள் மீது எனக்கு விருப்பமும் இருந்தது இல்லை. நல்லவேளை நான் உண்மையாவது இருக்கிறேன். இதோ நான் கற்றுக்கொண்ட சில காரியங்கள். நீங்கள் ஒரு ஆசாரியரானால் அல்லது இறைவார்த்தையை போதிக்கப் போகிறீர்களானால் அல்லது மக்கள் முன் பாடவோ ஏதேனும் செய்யவோ நீங்கள் விரும்பினால் நீங்கள் முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் விரும்பும் ஒன்று உள்ளது. வீட்டின் மூடிய கதவுக்கு பின்னால் அந்த வாழ்க்கையை நீங்கள் வாழாவிட்டால் மக்கள் முன் நீங்கள் செய்வது எதற்கும் பிரயோஜனமற்றது.
உங்களுக்கு அபிஷேகம் இருக்காது, உங்கள் வாழ்க்கை மீது உங்களுக்கு ஆற்றல் இருக்காது. நீங்கள் விசுவாசிப்பதாக கூறும் யாவற்றையும் மேன்மைப்படுத்தும் தேவனுக்கு முன்பான அந்தரங்க வாழ்க்கையை நீங்கள் வாழாவிட்டால் நீங்கள் செய்வது ஒருவர் மீதும் தாக்கத்தையோ பாதிப்பையோ ஏற்படுத்தாது. கூறினால் மட்டும் போதாது, நீங்கள் ஆற்றலை பெற விரும்பினால் செயலில் நிரூபிக்க வேண்டும். ஆமென். எனக்கு ஒரு வாழ்க்கை உண்டு என்று நீங்கள் அறிவீர்கள். அதாவது நான் அந்த டிவி பெட்டியின் மீதே ஜீவிக்கவில்லை. எனக்கு ஒரு வாழ்க்கை உண்டு. எனக்கு பத்து பேர பிள்ளைகள், நான்கு வளர்ந்த பிள்ளைகள், இரண்டு மருமகள்கள், இரண்டு மருமகன்கள், ஒரு கணவர். ஒரு ஆசிரியையாக இருப்பதோடு என் வாழ்க்கை மீதான தேவ அழைத்தலை நிறைவேற்றுவதுடன் நான் ஒரு மனைவி, ஒரு தாய், ஒரு பாட்டி. என் அம்மாவும் அத்தையும் இருவருமே தங்கள் எண்பதுகளில் இருக்கிறார்கள். என் அப்பா இறந்து விட்டார், என் அங்கிள் இறந்து விட்டார். எனவே அவர்களை கவனித்துக் கொள்ளும் பொறுப்பு என்னுடையது. எனவே அங்கே நான் பலவாறு இருக்கிறேன். நான் ஒரு தாய், அத்தை, மகள் மற்றும் அது இது இப்படி பல. நான் டிவியில் இருப்பதால் அது எதிலிருந்தும் விலகி இருப்பதில்லை. நான் ஆயிரம் ஆயிரம் ஆயிரக்கணக்கானோர் முன்பாக நிற்கிறேன், பல்லாயிரக்கணக்கானவர்கள் முன். என்னுடைய படம் எங்கும் உள்ளது. கர்த்தர் கூறுகிறார், இது நல்லது, சில பாதங்களை கழுவிவிட்டு அமைதியாக இரு என்று. இப்போது நான் எதையும் தற்பெருமைக்காக கூறவில்லை என்று தெரிந்து கொள்ளும் அளவுக்கு நீங்கள் அனைவருமே என்னை அறிவீர்கள் என்று நினைக்கிறேன். நான் சொல்கிறேன், இறுதியாக இதை நான் அடையும் முன் விரக்தியாக நான் செத்தே போனேன். <laughs> ஏனென்றால் நாம் ஒரு ஊழியக்காரராய் போராடுகிறோம், யுத்தம் புரிகிறோம். அதை செய்ய விரும்பும் எதுவுமே நம் சரீரத்தில் இல்லை. வேதம் கூறுகிறது, காலம் சௌகரியப்படுகிறதோ இல்லையோ, நலமாய் தோன்றுகிறதோ இல்லையோ, அதனை துரிதமாக கடந்திருவீர் என்று. இங்குதான் ஒன்றை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் அநேக வாய்ப்புகள் நம்மை கடந்து செல்ல விட்டு விடுகிறோம். அவை வாய்ப்புகள் என்பதை நாம் கண்டுகொள்வதில்லை. நாம் நினைக்கிறோம் அவை பாரங்கள் என்று. நாம் நினைக்கிறோம் அவை இடையூறுகள் என்று. இயேசு புரிந்த ஒவ்வொரு புதுமையும் அவர் எங்கோ சென்று கொண்டிருந்த போதும் எவரேனும் குறுக்கிடும் போதும் தான் நிகழ்ந்தது. ஆர்ப்பரியுங்கள்.
நம் மூளை எந்நேரமும் எங்கிருக்குமோ தெரியவில்லை. ஆனால் நிச்சயமாக நாம் நம்மை சுற்றி நடந்து கொண்டிருப்பதை குறித்து அதிகம் அக்கறை செலுத்துவதில்லை. அதாவது மக்கள் சோகத்திலும் தனிமையிலும் இருந்து தங்களையே இழந்து புண்பட்டும் வேதனையுற்றும் தவிக்கின்றார்கள். இனியும் நீங்கள் உங்கள் ஊழியம் என்னவென்று கர்த்தரிடம் ஜெபிப்பதும் மன்றாடுவதும் அவசியமற்றது. உங்களை நான் அறிவுறுத்துகிறேன். மீண்டும் இவ்வாறு கூறாதீர்கள், என் ஊழியம் என்னன்னு கர்த்தர் சொல்லுவார், நான் காத்திருக்கிறேன். அது பதினைந்து இருபது ஆண்டுகள் ஏக்கம் என்ற மக்கள் கூறுவது எனக்கு அலுத்து விட்டது. நான் என்ன செய்யணும்னு கர்த்தர் எனக்கு வெளிப்படுத்த மாட்டாருன்னு நான் காத்திருக்கிறேன். எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு. இங்க நான் ஏன் தான் இருக்கணும்னு தெரியல. உண்மை ஆலய ஆசனத்தை சூடேற்ற அல்ல. நாம் அனைவருமே உள்ளார்ந்த கொழுத்த கிறிஸ்தவர்கள் போல் உள்ளோம். நாம் உள்ளார்ந்ததை குறித்து பேசுகிறேன், ஒருவரையும் அவமதிக்க முயலவில்லை. நாம் பெற்றுள்ள வார்த்தையால் நம் ஆன்மாக்கள் மிக கொழுத்துள்ளதை குறித்து பேசுகிறேன். வார்த்தை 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 வார்த்தை. நீங்க எங்க போறீங்க சிஸ்டர்? வார்த்தை கொஞ்சம் பெறுவதற்காக நான் சர்ச்சுக்கு போறேன். இந்த வாரம் ஒரு ஆசீர்வாதம் பெற போறேன். ஓ, இன்னைக்கு நான் வேடிக்கை தான் பேசுறேன். ஹல்லேலூயா. சிஸ்டர் ஜோன்ஸ், உங்களுக்கு தெரியுமா, நான் வேற ஒரு சர்ச்சுக்காக காத்திருக்கிற யோசனையில் இருக்கிறது போல இருந்துட்டு வரேன். சொல்றேன், எனக்கு இனிமே இங்க அனுகூலமா இருக்கிற மாதிரி தெரியல. அந்த பாஸ்டர் தெரியுமா, போன வாரம் அவர் என் பக்கத்திலேயே போனார். என் கையை பிடிக்கல, பேசல, ஒண்ணுமே பண்ணல. போன மாசம் என் லிட்டில் ஜோனி ஹாஸ்பிட்டலில் இருந்தான். அவர் வரக்கூட இல்லை. அவனை பார்க்க பெரியவங்க ஒருத்தர் அனுப்பிச்சாரு. ஏன் தெரியுமா? ஏனென்றால் நாம் இவ்வாறு இருக்கிறோம். என்ன கவனிக்கலையா, என்ன கவனிக்கலையா, என் மேலே உங்களுக்கு அக்கறை இல்லை, எனக்காக எதையும் செய்ய மாட்டேங்கிறீங்க, எனக்கு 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 எனக்கு. பாருங்கள், இயேசு இங்கே மேற்கொண்டு சொல்கிறார். வசனம் பன்னிரண்டு, அவர்களுடைய கால்களை அவர் கழுவின பின்பு தம்முடைய வஸ்திரங்களை தரித்துக் கொண்டு திரும்ப உட்கார்ந்து அவர்களை நோக்கி, நான் உங்களுக்கு செய்ததை அறிந்திருக்கிறீர்களா? நீங்கள் என்னை போதகர் என்றும் ஆண்டவர் என்றும் சொல்லுகிறீர்கள். நீங்கள் சொல்வது சரியே, நான் அவர்தான். ஆண்டவரும் போதகருமாகிய நானே உங்கள் கால்களை கழுவினதுண்டானால் அதே போல் நீங்களும் ஒருவருடைய கால்களை ஒருவர் கழுவ கடவீர்கள். நீங்கள் அவசியம் செய்ய வேண்டிய ஒன்று, கடமைப்பட்டிருக்கிறீர்கள். அது உங்கள் கடமை.
நான் உங்களுக்கு செய்தது போல நீங்களும் செய்யும்படி உங்களுக்கு மாதிரியை காண்பித்தேன். மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகின்றேன், ஊழியக்காரன் தன் எஜமானிலும் பெரியவன் அல்ல, அதுபோல் அனுப்பப்பட்டவன் தன்னை அனுப்பினவரிலும் பெரியவன் அல்ல. வேறு வார்த்தையில் அவர் கூறுவது, நான் அதை செய்யக்கூடுமானால் நீங்கள் அதை செய்யக்கூடும். நான் அதை செய்ய ஆற்றல் மிக்கவராக இல்லை என்றால் அப்போது நீங்கள் அதை செய்ய ஆற்றல் மிக்கவர் அல்ல. அடுத்தாற்போல் எனக்கு பிடித்தது வசனம் பதினேழு, அது என்னை விளிம்பின் மேல் வைக்கிறது. ஏனென்றால் நான் மகிழ்ச்சி மிக்க கிறிஸ்தவளாக இருக்கவில்லை. என்னை மகிழ்ச்சியாக வைத்திருக்க மிக சிரமமாக இருந்தது. ஒரு வழியாக நான் மகிழ்ச்சியாற்றிருந்து சோர்ந்து போனேன். இறுதியாக நான் என்னை மகிழ்ச்சியாக வைத்திருக்க தேவை என்று எண்ணிய அவற்றையும் பெற்றேன். இப்போது நான் அவற்றை பெற்றிருந்தேன். இருப்பினும் நான் மகிழ்ச்சியாக இருக்கவில்லை. தேவனிடம் நான் அழுது புலம்ப ஆரம்பித்தேன். ஏன் நான் மகிழ்ச்சியாக இல்லை? நீ சுயநலக்காரி என்றார். இதை கவனியுங்கள். வசனம் பதினேழு, நீங்கள் இவைகளை அறிந்திருக்கிறபடியினால் இவைகளை செய்வீர்களானால் பாக்கியவான்களாக இருப்பீர்கள். நீங்கள் அவற்றிற்கேற்ப நடப்பீர்களானால், அவற்றை பின்பற்றுவீர்களானால். <laughs> உங்களுக்கு புரிகிறதா? ஆசீர்வதிக்கப்பட்டு ஆனந்தமாய் இருப்பீர்கள். ஆசீர்வதிக்கப்பட்டு ஆனந்தமாய் இருப்பீர்கள். ஆசீர்வதிக்கப்பட்டு ஆனந்தமாய் இருப்பீர்கள். ஆசீர்வதிக்கப்பட்டு ஆனந்தமாய் இருப்பீர்கள். நீங்கள் இவைகளை அறிந்திருக்கிறபடியினால் இவைகளை செய்வீர்களானால் உங்கள் இனிமையான சுயத்திற்கு என்ன நிகழும் என்று உங்களுக்கு நான் சொல்லுவேன். இன்று நீங்கள் கேட்ட இந்த தேவ செய்திக்கு பின் நீங்கள் அதை செய்யவில்லையானால், ஓ, உங்கள் துன்பம் அநேகமாய் அதிகரிக்கும். எனக்கு தெரியும், மக்களுக்கு அத்தகைய விஷயங்கள் கூறுவதை நாம் விரும்புவதில்லை. ஆனால் இயேசு அவ்வாறு தான் பேசினார். அவர் ஏன் அதை செய்தார் தெரியுமா? அவர் அவர்களை நேசித்தார். நான் உங்களை மிகுதியாக நேசிப்பதால் அது உங்களுக்கு உதவுமானால் உங்களை நான் வெறிகொள்ள செய்வேன். ம், நான் உள்ளதை சொல்லுகிறேன். நான் போதிக்கும் முறையை என்னால் மாற்றலாகாது. இதைத்தான் தேவன் என்னுள் வைத்துள்ளார். நான் சொல்லும்படியாக அவர் எனக்கு அருளுவதையே நான் சொல்லியாக வேண்டும். அதை நான் அன்பாக கூறுவதை நீங்கள் அறிவீர்கள். கர்த்தர் எனக்கு கூறுகிறார் எதையும் நான் உங்களுக்கு கூறுவதில்லை. ஆனால் அங்கே இருந்துள்ளேன், அதை செய்துள்ளேன். நான் மகிழ்ச்சியற்ற கிறிஸ்தவர்கள் குறித்து அலுத்து போனேன். வாராவாரம் பாதி சபையை உங்களை தொடர்ந்து இயங்க செய்யுமானால் <laughs> அதை இறுக பற்றிக் கொள்ளுங்கள்.
ஒரு பெண்மணி பாஸ்டர் டாமி பார்னெட்டிடம் வந்து கூறினார், நான் மிக மனவேதனையில் இருக்கிறேன் பாஸ்டர், எனக்கு கொஞ்சம் கவுன்சிலிங் தேவை என்று. அவர் கூறினார், அப்படியா, இந்த வாரம் எனக்கு அநேக காரியங்கள் உண்டு. மேலும் அவர், என்னால் இந்த வாரம் முடியாது, ஆனால் அடுத்த வாரம் நீங்கள் வர்றீங்கன்னா நான் அதை செய்கிறேன்னாரு. அவள் சொன்னால், இதுக்கடையில் நான் என்ன செய்ய போறேன்னு தெரியல, நான் ரொம்ப மனசோர்வில் இருக்கேன், என்னால் அது வரைக்கும் தாங்க முடியுமா தெரியல. அவர் சொன்னார், சரி என்ன செய்யணும்னு நான் சொல்கிறேன். எனக்கு தெரியும் நீங்கள் நல்லா தின்பண்டம் செய்வீங்கன்னு, ஏன்னா நானே அதை வாங்கியிருக்கேன். நீங்கள் வீட்டுக்கு போய் தின்பண்டங்கள் செஞ்சு அதை பிறருக்கு கொடுக்கும்படி நான் விரும்புகிறேன்னாரு. அவ அவர் எனக்காக அதை செய்வீங்களா, என் மேலே நம்பிக்கை வச்சு எனக்காக அதை செய்வீங்களா என்றார். வாரங்கள் கடந்தன, அவள் திரும்பி வரவே இல்லை. ஒரு நாள் அவர் சபைக்கு வெளியே சென்று கொண்டிருந்தார். அவள் சபையிலிருந்து வந்தாள். அவர் கூறினார், என்ன ஆச்சு, நீங்க கவுன்சிலிங் வரப்போறீங்கன்னு நினைச்சேன், மன உளைச்சல் உங்களை பாடாப்படுத்துதா? ஓ இல்லை, நான் தின்பண்டங்கள் செய்ய ஆரம்பிச்சதுமே அது ஓய்ந்து விட்டது என்றாள். எனவே ஒருவேளை உங்களுக்கு சொல்லக்கூடும், சென்று தின்பண்டங்கள் செய்யுங்கள், சென்று பாதங்கள் கழுவுங்கள், சென்று சிலருக்கு வெகுமதி வழங்குங்கள், சென்று சிலருக்கு மருத்துவமனையிலிருந்து வீட்டுக்கு சவாரி கொடுங்கள். நீங்கள் ஏற்கனவே சந்தோஷம் அடைவதனால் உங்களால் அதை செய்வதை குறித்து வெறுமனே சிந்தித்துக் கொண்டிருக்க முடியாது. உங்களுக்கு தெரியும், ஒரு கூட்டு முயற்சி இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதாவது விளக்குகள் பிரகாசமாயிருக்கிறது, பிரசங்கமும் சிறப்பாக உள்ளது, இசை இனிமையாயிருக்கிறது, நீங்கள் என்பது போல இருக்கிறீர்கள். ஆனால் வீடு திரும்பும் வரை காத்திருக்கிறீர்கள். உங்கள் ஹார்மோன்ஸ் யாவும் படுக்கையில் கிடக்க காலையில் விழித்தெழும் வரை காத்திருக்கிறீர்கள். குறிப்பாக உங்களுக்கு ஒரு சில ஆண்டுகள் இருக்கும் பட்சத்தில் நீங்களும் ஆ என்பது போல இருக்கிறீர்கள். ஓ இயேசுவே, என்னை கொஞ்சம் அந்த காஃபி பாட்டுக்கு இட்டு செல்லுங்கள், நான் மட்டும் அங்கே சென்றேன் என்றால் ஆண்டவரே இரக்கமாயிரும். சில சமயம் அந்த காலை பொழுதுகள் எங்களை எதிர்கொள்ளும் போது தேவ் கூறுவது என் காதில் விழும். அவர் எப்போதும் லேட்டாகவே உறங்குகிறார் என்று நம்புகிறேன். அவர் கூறுகிறார், நீ காஃபி போட போறியா என்று. நான் காஃபி மட்டும் செய்வதில்லை, அதாவது நான் espressos, cappuccino, half and half, milk, fluff இது போன்று செய்வேன். அதன் பின் நான் அவர் குரலிலிருந்து தூரம் செல்ல முயற்சிப்பது போல் கேட்கும். எனக்கு ஒன்று செய்றியா? அதன் பின் அதை செய்ய எனக்கு சம்மதமா என்னும் பைத்தியமாக்கும் சமாச்சாரம், அதை நான் எப்படி செய்ய வேண்டும் என்பது குறித்து விதிமுறையெல்லாம் அவர் வைத்திருப்பார். என்னோடு பயணிக்கும் எவருக்கும் தேவை அறிந்தவருக்கும் நான் கூறுவது உண்மை என்று தெரியும். நான் ஒரு பேப்பர் டவல் எடுத்துக்கொள்ள வேண்டும், பின்பதை நான் மேல் நோக்கி மடிக்க வேண்டும், பிறகு நான் அவர் காஃபி கப்பை ஒரு பேப்பர் டவல் மீது வைக்க வேண்டும். ஏனென்றால் தேவ் ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியர் ஆக ஹீட்டிங் அண்ட் ஏர் கண்டிஷனிங் துறையில் பணியாற்றியவர். வெப்ப மாற்றம் குறித்தும் வெப்பம் எங்கே போகப் போகிறது குறித்தும் அவர் அறிவார். அவருக்கு பிடிக்காது. அது நான் செய்ய வேண்டியது என்னவென்றால், அவருக்கு பால் அதிகம் வேண்டும், நுரை அதிகம் இல்லாமல்.
<laughs> அது நீங்கள் இந்த செய்தியை நினைவு கூற வேண்டியிருக்கும் போது நீங்கள் அனைவரும் இப்போது கவனிக்க வேண்டியதும் சொல்ல வேண்டியதும் ஆமென் சிஸ்டர் ஜாய்ஸ். ஓ, நான் இன்று கால்களை கழுவுவேன். கர்த்தரை பொறுத்தமட்டில் உண்மையான பெருமை மற்றவர்களுக்கு நல்லதை செய்வதையே சார்ந்தது. பிறரை நாம் எப்படி நடத்துகிறோம் என்பது மிக முக்கியமானது. அதை செய்வதற்கு நாம் தியாகம் செய்ய வேண்டுமானாலும் அவ்வாறு செய்ய நாம் தயாராக இருக்க வேண்டும். நல்லதை செய்வதன் பலன் கர்த்தர் உங்களை எப்போதும் ஆசீர்வதிப்பார். யோவான் பதிமூன்று வசனம் பதினேழு மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாய் இருப்பது குறித்து நமக்கு போதிக்கிறது. அது கூறுகிறது, நீங்கள் இவைகளை அறிந்திருக்கிறபடியினால் இவைகளை செய்வீர்களானால் பாக்கியவான்களாக இருப்பீர்கள்.
பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு உங்கள் ஜெப தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.